எங்கள் ஊர் கிராமத்தை பார்த்துங்க. மஞ்சள் மஞ்சள் பூசும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தண்ணில் இதான் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. எல்லாம் கிராமம்தான். நாகப்பட்டினம் மாவட்டம் ஆதமங்கலம் ஊராட்சி தென்மருதூர் கிராமம், கன்னியம்மன் கோயில் தெரு. விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயம் தான் மெயின். இது அறுவடைக்கு காத்துட்டு இருக்க நெல் மணிகள் பாருங்க. நல்லா படுத்துருச்சு நெல். மீன் பிடிக்கலான்னு வந்தேன். மீன் பிடிக்க போகிறேன். மீன் உள்ள நிறைய மீன் இருக்குது. மீன் ஓடும் பாருங்க. மீன் மஞ்சள் மஞ்சள் பூசும் பொன்னான மலரே, மஞ்சள் மஞ்சள் தண்ணி. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? நேரலை மஞ்சள் மஞ்சள் பூசும் மஞ்சள் மஞ்சள் தண்ணி. மஞ்சள் மஞ்சள் பூசும் பொன்னான மலரே, மஞ்சள் மஞ்சள். ஆதமங்கலம் ஊராட்சி தென்மருதூர் கிராமம், கன்னியம்மன் கோயில் தெரு. தீபாவளி அடிச்சு அடிச்சு பெஞ்ச மழையில தீபாவளி வந்ததும் தெரியல, போனதும் தெரியல.